மதுரை விமான நிலையத்துக்கு வந்து மறைந்த பசும்பொன் முத்துராமலிங்க தேவருடைய பெயரை சூட்டணும்னு ஒரு வார்த்தை கூடாதுதான் இப்போ அடுத்த கட்டத்துக்கு வந்துருச்சு. ஏற்கனவே வந்து முக்குலத்தோர் இனத்தை சேர்ந்தவர்கள் அவர் மேல ஒரு கோபத்தில் இருக்கிற இந்த டைம்ல பார்த்தீங்கன்னா அடுத்த கட்டத்து தேவேந்திர குல வேளாளர்கள் வந்து ஒரு கோபம் வந்தது அவங்களுக்கு. காரணம் என்னன்னா, உடனே பார்த்தீங்கன்னா செங்கோட்டையன் பேசி அடுத்து ஒரு ஒரு ஒன் ஹவர்ல போஸ்டர் விட்டது மதுரை ஃபுல்லா.
ம்.
தேவர் இனத்துக்கு எதிராக அரசியல் செய்யும் எடப்பாடிக்கு தேவர் மண்ணுக்கு என்ன வேலை அப்படிங்கிற மாதிரி ஒரு மீன் பண்ணி ஒரு போஸ்டர்கள் அடுத்த கட்டமாக போகுது. பல இடங்கள்ல பார்த்தீங்கன்னா பல்வேறு அமைப்புகள், தேவர் அமைப்புகள், கள்ளர் அமைப்புகள், முக்குலத்தோர் அமைப்புகள்லாம் வந்து எடப்பாடிக்கு எதிரான சில பெரிய லெவலில் இல்லை, சின்ன சின்ன ஆர்ப்பாட்டங்களை நடத்துகிறாங்க. நீ வந்து எடப்பாடி வந்து இப்படி பண்ணிட்டு இருக்காரு, நல்லா இல்லை, AIADMK தலைவர்கள் வந்தால் நாங்கள் வந்து ஏற்றுக்க மாட்டோம்னு ஒரு பிரச்சனை பண்ணணும்னு முடிவு பண்ணதுக்கப்புறம் நீங்கள் உதயகுமார், செல்லூர் ராஜு, ராஜன் செல்லப்பா, நீங்கள் நத்தம் விஸ்வநாதன் யாருமே போக முடியலையாங்க, யாரும் போல. பிஜேபிக்கு தெரியுது எடப்பாடியுடைய பிடிவாதம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் மிகப்பெரிய வீழ்ச்சி ஏற்படுத்தணும் பிஜேபிக்கு தெரிஞ்சுதான் அவங்க வந்து செங்கோட்டையனை கையில் எடுக்கிறாங்க. நீங்க டிராவல் கரெக்டாக நல்லா பாருங்க, தென் மாவட்டங்கள்ல டிராவல்ல இருக்கிறப்ப அது பேசுறாங்க அவரு. பிஜேபி தான் சொல்றேன், சர்வே எடுத்து பார்க்குது, சரியா இல்லை, சுத்தமாக ரெஸ்பான்ஸ் இல்லைன்னு தெரிஞ்சுதான் அவரை பேச வச்சாங்க. இது பலருக்கு தெரியல. இப்போ இவர் வழியே இல்லாமல் இப்போ இதனால என்ன ஆக போகுதுன்றீங்களா? அடுத்த கட்டத்துக்கு ஓபிஎஸ், டிடிவி, சசிகலாவை சேர்த்துக்கிறேன் நான், பட் நான் தான் பொதுச்செயலாளராக இருப்பேன், நான் தான் சிஎம் கேண்டிடேட்டு அப்படின்னு ஒரு காம்ப்ரமைஸுக்கு கடைசி கட்டத்துக்கு போய் வேண்டிய கடுமையான நெருக்கடியில் இருக்காரு.
ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் இ தமிழ் நியூஸோட ஆசிரியர் மற்றும் பத்திரிகையாளர் திரு செந்தில் சார். சார் வணக்கம்.
வணக்கம் முக்கியம், வணக்கம்.
சார், அ இப்போ சமீபத்தில திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து மதுரை விமான நிலையத்திற்கு அ தெய்வ திருமகனார் ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் ஐயா அவங்களுடைய பெயரை வந்து சூட்டணும் அப்படிங்கிற ஒரு கருத்த வந்து சொல்லியிருந்தாரு. இது வந்து பெரும் அதிர்வலைகளையும், பல சமூகத்திற்கு வந்து சில மனக்கசப்பையும் வந்து ஏற்படுத்தியதாக நம்ம செய்திகள்லாம் பார்த்தோம். அதைத் தொடர்ந்து மதுரை மாநகரம் மட்டுமல்லாது தென் மாவட்டங்கள் சுற்றி பல போஸ்டர்கள் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு எதிராக ஒட்டப்பட்டிருந்தது. அ திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இந்த பேச்சை எந்த நோக்கத்திற்காக அவர் பேசியிருப்பார்? அவர் வந்து இ தவறான ஒரு வாக்கு குறிவைத்து இப்படியான ஒரு பேச்சை வந்து அவர் வெளிப்படுத்தி விட்டார் என்ற ஒரு விமர்சனம் வைக்கப்பட்டு வைக்கப்படக்கூடிய ஒரு காட்சிகள் நம்ம பார்க்கிறோம். எடப்பாடி அவர்கள் பேசியது சரியா? ஏன் இந்த சர்ச்சை?
இல்லை, அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் ஆரம்பத்துலேருந்து சொல்லணும். இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் பாராளுமன்ற தேர்தலில் தென் மாவட்டங்களில் AIADMK சரியாக பெரிய லெவலில் ஒன்றும் ஒரு வாக்கு பெரிய லெவலில் வாங்கலை. அது அது தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா ஒரு நாலு நாட்கள் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட தென் மாவட்டங்களில் எடப்பாடியுடைய சுற்றுப்பயணம் இருந்தது. இந்த சுற்றுப்பயணத்தை பார்த்தது ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா பிஜேபி, அதாவது ஆளும் பாஜக வந்து தென் மாவட்டங்களில் எடப்பாடியுடைய சுற்றுப்பயணம் எந்த திட்ட எந்த வகையிலான தாக்கத்தை ஏற்படுத்தியது அப்படிங்கிற ரெண்டு நாள் ஸ்டடி பண்ணுச்சு. ஸ்டடி பண்ணி பார்க்குறப்ப பார்த்தீங்கன்னா எடப்பாடிக்கு சரியா இல்லை அப்படிங்கிற ஒரு புள்ளிவிவரத்தின் அடிப்படையில தான் செங்கோட்டையனை ஃபர்ஸ்ட் பேச வைக்கிது. இப்போ நம்ம அதுதான் பார்க்கணும். ஃபர்ஸ்ட் செங்கோட்டையனை பேச வைக்குது, எல்லாத்தையும் ஒருங்கிணைக்கணும், ஒரு பத்து நாள் டைம் கொடுக்குறேன்னு செங்கோட்டையன் பேசியதுக்கு ஏற்கனவே அந்த ஒரு மனநிலை இருந்தாலும் கூட பிஜேபி வந்து அந்த ஸ்டடி பண்ணி பார்க்குறப்ப பார்த்தீங்கன்னா தென் மாவட்டங்களில் கொங்கு கொங்கு மண்டலத்தில் அவர் ஏற்கனவே ட்ராவல் பண்ணார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டெல்டாலையும் பார்த்தீங்கன்னா பெருசாக இல்லை. பட் அதே மாதிரி ஒரு சூழ்நிலை தென் மாவட்டங்களில் பார்க்குறப்போ நாலு நாட்களில் ரெண்டு நாள் பார்க்குறப்ப பெருசாக ரெஸ்பான்ஸ் இல்லை அப்படின்னு தெரிஞ்ச உடனே தான் என்ன பண்ணுறாங்க, செங்கோட்டையனை பேச வைக்குது பிஜேபி. ஒருங்கிணைக்கணும், ஒருங்கிணைக்கலாம் சரியா இருக்குது, கட்சியோட கட்சி ஜெயிக்காது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அந்த அளவுக்கு இருக்காதுன்னு சொல்லுது. உடனே பார்த்தீங்கன்னா செங்கோட்டையன் பேசி அடுத்த ஒரு ஒரு ஒன் ஹவர்ல போஸ்டர் விட்டுது மதுரை ஃபுல்லா.
ம்.
தேவர் இனத்துக்கு எதிராக அரசியல் செய்யும் எடப்பாடிக்கு தேவர் மண்ணுக்கு என்ன வேலை அப்படிங்கிற மாதிரி ஒரு மீன் பண்ணி ஒரு போஸ்டர்கள் அடுத்த கட்டமாக போகுது. பல இடங்கள்ல பார்த்தீங்கன்னா பல்வேறு அமைப்புகள், தேவர் அமைப்புகள், கள்ளர் அமைப்புகள், முக்குலத்தோர் அமைப்புகள்லாம் வந்து எடப்பாடிக்கு எதிராக சில பெரிய லெவலில் இல்லை, சின்ன சின்ன ஆர்ப்பாட்டங்களை நடத்துகிறாங்க. ஒரு ட்ராவல்லையே பார்த்தோம் நம்ம, அதையும் வீடியோக்குள்ளே பார்த்தோம். இந்த பயம் வந்து எடப்பாடிக்கு வந்துருச்சு. இதனால ஒரு பயம் வந்துருச்சு, ஆஹா நம்மளுக்கு சரியா இல்லை, ஏற்கனவே சசிகலா, ஓபிஎஸ், டிடிவிங்கிறத முக்குலத்தோர் இனத்தை சேர்ந்த AIADMK தலைவர்களை நம்ம ஒதுக்கிட்டோம். ஸோ இது வந்து ஒரு பெரிய இம்பேக்டாக இருக்கும் போல் இருக்கு. ஆனால் அதுக்கு அடுத்த கட்டமாக செங்கோட்டையன் வந்து ஒரு கழக குரலை எழுப்புறாரு. ஸோ இதெல்லாம் சமாளிக்கணும்னா என்ன பண்ணுவோம் அப்படின்ட்டு என்ன பண்ணிட்டாரு, டமால்னு மதுரை விமான நிலையத்துக்கு வந்து மறைந்த பசும்பொன் முத்துராமலிங்க தேவருடைய பெயரை சூட்டணும்னு ஒரு வார்த்தையை கூடாதுதான் இப்போ அடுத்த கட்டத்துக்கு வந்துருச்சு. ஏற்கனவே வந்து முக்குலத்தோர் இனத்தை சேர்ந்தவர்கள் அவர் மேலே ஒரு கோபத்தில் இருக்கிற இந்த டைம்ல பார்த்தீங்கன்னா அடுத்த கட்டத்து தேவேந்திர குல வேளாளர்கள் வந்து ஒரு கோபம் வந்தது அவங்களுக்கு. காரணம் என்னன்னா, அந்த மதுரை விமான நிலையத்திற்கு இடம் கொடுத்தவர்கள்னு பார்த்தீங்கன்னா தேவேந்திர குல வேளாளர்களை சேர்ந்த பல கிராமங்கள் வந்து அந்த அந்த காலகட்டத்தில் விமான நிலையத்துக்காக இடம் கொடுக்குறாங்க.
அவங்க என்ன சொல்றாங்கன்னா, கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா மூணு நான்கு கிராமங்கள்லே வந்து அழிச்சு தான் அங்கே விமான நிலையம் உருவாக்குனாங்க. ஸோ அப்படி பார்க்குறப்போ நாங்கள் எல்லாம் தேவேந்திர குல வேளாளரை சேர்ந்தவர்கள், எங்களுக்கு மொதல் மொதல் ப்ரிஃபரன்ஸ் எங்களுக்கு தான் கொடுத்துருக்கணும். ஸோ அப்படி பார்த்தா எங்கள் தலைவர் இமானுவேல் சேகரனுடைய பேரை தான் சூட்டணும் அப்படிங்கிறது ஒரு நீண்ட காலமாக போயிட்டுருக்கு. கிருஷ்ணசாமி, ஜான் பாண்டியன் அப்படிங்கிறது, அதே மாதிரி பசுபதி பாண்டியனுடைய அந்த அமைப்புகள்லாம் பார்த்தீங்கன்னா தேவேந்திர குல வேளாளர் அமைப்புகள் எல்லாமே வந்து இந்த கோரிக்கையை ஆண்டாண்டு காலமாக வச்சுக்கிட்டு இருக்காங்க. அதனால தான் அந்த கான்ட்ரவர்சி வேண்டான்ட்டு தேவர் பசும்பொன் தேவருக்கும் இது வேண்டாங்கிற மாதிரி தான் நீங்கள் எல்லாமே வந்து ஒரு அமைதியாக இருக்காங்க. இந்த நிலையில எடப்பாடி பேசணும்னா திருப்பி அடுத்த கட்டத்துக்கு ஒரு கோவம் வந்துருச்சு அவங்களுக்கு எல்லாத்துக்கும். இனி வந்து தேவர் சமுதாயத்தையும் முக்குலத்தோரை சமாதானப்படுத்தணுங்கிறதுக்காக எங்களை வந்து அதை அலட்சியப்படுத்துறியா அப்படிங்கிற கோபம் அவங்களுக்கு வந்துருச்சு.
ஓ!
யாரு? தேவேந்திர குல வேளாளர்களுக்கு அந்த ஒரு கோபம் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க. அவங்க எதிராக அவங்க போஸ்டர் ஓட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன பண்றாரு எடப்பாடி, இங்கிட்ட இல்லாமல் அங்கிட்ட இல்லாமல் அவருக்கு ஒரு மிகப்பெரிய சங்கடத்தை இப்போ ஏற்படுத்தியிருக்கு இந்த இந்த விஷயங்கள்னு வச்சுக்கோங்க. காரணம் என்னன்னா, இன்னொரு நாலைந்து மாதங்கள்ல சட்டமன்ற தேர்தலை வந்து எதிர்கொள்ள வந்து ஒரு சூழ்நிலையில கட்சிக்குள்ள ஒரு பிரச்சனை, ஏற்கனவே ஒரு சமுதாயமே வந்து ஒரு எதிராக போயிட்டு இருக்குது, நம்மளை வந்து எதிரியா சித்தரிச்சு ஒரு கூட்டம் வந்து நம்மளை அசிங்கப்படுத்திக்கிட்டு இருக்கிறாங்களேன்னு பயத்துல அவர் வேற ஒண்ணு பேசுறதுக்கு அவர் அவர் எப்பயுமே எடப்பாடிக்கு ஒரு பிரச்சனை. ஏன் கடந்த சட்டமன்ற தேர்தலிலேயே தனக்கு அப்படிங்கிற ஒரே ஒரு சுயலாபத்துக்காக மட்டும்தான் பார்த்தீங்கன்னா பத்து புள்ளி அஞ்சு சதவீதத்தை டக்குன்னு அடிச்சார். காரணம், சேலத்துல அதிமுக ஜெயிக்கணும்னா வன்னியர் இன மக்களுடைய வாக்குகள்ங்கிறதா கண்டிப்பா தேவை.
ஆதரவு தேவை.
அதனாலதான் அவர் சொன்னது, நீங்க வந்து வன்னியர் இனத்து மேல ஒரு பெரிய இதெல்லாம் கிடையாது. அன்னைக்கு அவருக்கு ஒரு ஒரு இக்கட்டான நிலைமை, ஜெயிக்கணும் அப்படிங்கிற சூழ்நிலை தான் அவர் வந்தாரு. அது எல்லாத்துக்கும் தெரியும். வன்னியர் வாக்குகள் இல்லைன்னா எடப்பாடியால எடப்பாடியில ஜெயிக்க முடியாது. அதுதான் உண்மையான சூழ்நிலைன்னு வச்சுக்கோங்க. ஸோ இப்படியே வந்து ஒவ்வொரு முறையும் எல்லாம் இவங்களை பேலன்ஸ் பண்ணி அவங்கள பேலன்ஸ் பண்ணின்னு போறது தான் இன்னைக்கு எடப்பாடிக்கு பெரிய ஒரு சிக்கலா ஏற்படுத்தியிருக்கு. ஆமா ஆமா,
இப்ப ஏற்கனவே நீங்க சொல்வது போல முக்குலத்தோர் சமூகத்தை சமூகத்தை சார்ந்த பெரும் தலைவர்கள் அந்த கட்சியிலிருந்து நீக்கப்பட்டதனுடைய விளைவு, அந்த சமூகம் ஏற்கனவே அதிருப்தியில் திரு எடப்பாடி மீது இருக்கிறது என்ற ஒரு கருத்து நிலவக்கூடிய சூழ்நிலையில், மேலும் ஒரு சமூகத்தினுடைய எதிர்ப்பை சம்பாதித்திருக்கிறாரா இந்த ஸ்டேட்மெண்டின் மூலமாக? அந்த இடத்தில் மௌனம் காத்து சீமான் சொல்வது போல ஏன் வந்து இந்த மாதிரி சர்ச்சைக்கு நம்ம இடம் கொடுக்கணும், அந்த அந்த மண்ணை ஆண்ட மன்னர் மன்னரனுடைய பேரை வச்சுட்டு போயிடலாமே அப்படின்ற மாதிரி கூட அவர் ஒரு தெளிவான ஒரு பார்வையை கூட முன்வைத்திருந்தார்.
கரெக்ட் கரெக்ட் கரெக்ட்.
அப்படி ஒரு சர்ச்சையில் சிக்காமல் தென் மாவட்டம் ஏற்கனவே குரூஷுவலா இருக்கு அதிமுகவுக்கு. அப்போ இந்த இடத்துல வ வாய விட்டு மாட்டிக்கிட்டாரா திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள்? மேலும் ஒரு சமூகத்தினுடைய எதிர்ப்ப வந்து சம்பாதிச்சிட்டாரா?
கண்டிப்பா. அது ஒன்றும் மாற்றமே இல்லை. அது அது நேற்றும் அவங்க போஸ்டர்ஸ்லாம் விட்டாங்க. அதை தாண்டி இமானுவேல் சேகரனுடைய நினைவு தினத்துக்கு யாருமே போகல, தெரியுமா உங்களுக்கு?
ஓ!
உதயகுமார் பேர்லாம் அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. பட் போலீஸ் சொல்லிடுச்சு, நீங்கள் வர்றதெல்லாம் பெருசு இல்லைங்க, நீங்கள் வந்து ஏதோ பிரச்சனை ஆச்சுன்னா நாங்கள் பொறுப்பு இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அதனால உதயகுமார்லாம் போகவே இல்லை.
ஓ!
நீங்கள் வழக்கமாக போகிறோம், ஆமாம் சட்டம் ஒழுங்கு வந்துடும்.
சட்ட ஒழுங்கு பிரச்சனை வரும்னு போகலையா சார்?
நீங்கள் வேணா நீங்கள் அவங்க வந்து தேவேந்திர குல வேளாளர்கள் தான் அந்த கூட்டமைப்பு தான் அந்த ஃபங்க்ஷனை நடத்துறது, ஆர்கனைசர்ஸ் அவங்க தான். அவங்க அவங்களே எதுக்குறாங்க, நீ வந்து எடப்பாடி வந்து இப்படி பண்ணிட்டு இருக்காரு, நல்லா இல்லை, AIADMK தலைவர்கள் வந்தால் நாங்கள் வந்து ஏற்றுக்க மாட்டோம்னு ஒரு பிரச்சனை பண்ணணும்னு முடிவு பண்ணதுக்கப்புறம் நீங்கள் உதயகுமார், செல்லூர் ராஜு, ராஜன் செல்லப்பா, நீங்கள் நத்தம் விஸ்வநாதன் யாருமே போக முடியலையே அங்கே, யாரும் போகல. இவர் வழியே இல்லாமல் லோக்கலில் மணிகண்டன் இருந்தார்ல, நீக்கப்பட்ட ஏற்கனவே அமைச்சர், அவர் தான் போனார். முக்கியமான தலைவர்கள் யாருமே நேற்று இமானுவேல் சேகரனுடைய நினைவிடத்துக்கு போக முடியவில்லை AIADMK தலைவர்களால். காரணம் என்னன்னா எடப்பாடி பண்ண வேலை.
ஓ!
குறிப்பாக பார்த்தீங்கன்னா அந்த ஃபங்க்ஷன்ஸு, அதாவது அந்த இந்த நினைவு நிகழ்ச்சியில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு முறையும் கூப்பிடுவாங்க, ஆனால் திமுகவை கூப்பிடுவாங்க, இல்லை நேற்று AIADMK பேரே சொல்லி கூப்பிடலை. வேறு வழி இல்லாமல் நம்ம ரொம்ப அசிங்கமாக போயிடும்னு சொல்லி தலைவர்கள் சில பேர் பேசுனதன் அடிப்படையில் தான் கடைசியாக கூப்பிட்டு ஒரு மணிகண்டன் தலைமையில தான் வந்து நேற்று வந்து அஞ்சலி நிகழ்ச்சியே நடந்தது. ஸோ ஒரு சரியான கோபத்தில் இருக்கிறாங்க பட்டியலினத்தை சேர்ந்த தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை சேர்ந்தவர்கள் கடுமையான ஒரு கோபத்தில் இருக்கிறாங்க. சரி, நீ இப்போ ஒன்றும் தேவையே இல்லையே, யாரு கேட்டா?
<laughs>
இப்போ திருச்சியில் ஏர்போர்ட் இருக்குங்க, திருச்சிட்டு ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொருத்தரும் சூழ்நிலைகளும் நிறைய இருக்குல்ல.
ம், ம்.
இதே அங்கே தென் மாவட்டங்கள் எப்பயுமே வந்து ஒரு சென்சிட்டிவான ஏரியா. யார் எது பிரச்சனைனாலும் வேற மாதிரி ஆகிடும். அங்கே ஒரு என்கவுண்டர் நடந்தாலும் சரி, அது ஜாதி ரீதியாக பார்க்கப்படும். கொலை நடந்தாலும் ஜாதி ரீதியாக பார்க்கப்படும். செய்தது யாரு, செய்யப்பட்டவர் யார், இப்படி இந்த பிரச்சனைகள்லாம் ஓடிக்கிட்டே இருக்கும். ரொம்ப பேலன்ஸ் பண்ணி பண்ணணும், அரசியல் பண்ணணும். எடப்பாடி எனக்கு என்னன்னு போயிட்டு பேசிட்டு வந்து உட்காந்துட்டாரு அவரு சேலத்தில், மெட்ராஸில் போய் உட்காந்துட்டாரு. யாருக்கு பிரச்சனை? யாருக்கு? அங்கே இருக்க தலைவர்கள் தானே அங்கே சமாளிக்கணும்.
ம்.
ஸோ அது ஏற்கனவே இந்த பிரச்சனைகள்லாம் இருக்கிறதுனால தான் அவர் இன்னும் கன்னியாகுமரி போகல. ரொம்ப வீக்காக இருக்குது, அந்த என்ன ஒரு சரியான ஒரு சூழ்நிலை இல்லை அவருக்கு.
ஓ!
தென் மாவட்டங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அவர் போகவே இல்லை, கன்னியாகுமரியை அவாய்ட் பண்ணிட்டார். வழக்கமாக நீங்கள் நீங்கள் வந்து திருநெல் திருநெல்வேலி, நீங்கள் மதுரையெல்லாம் போனீங்கன்னா அப்படியே போயிட்டு வந்துடுவீங்கல்ல, போகிறது அப்படியே யோசிக்கிறார். இது ரெண்டாவது இப்போ இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு வேறு வழியே இல்லாமல் இப்போ இதனால என்ன ஆக போகுதுன்றீங்களா அடுத்த கட்டத்துக்கு? ஓபிஎஸ், டிடிவி, சசிகலாவை சேர்த்துக்கிறேன் நான், பட் நான் தான் பொதுச்செயலாளராக இருப்பேன், நான் தான் சிஎம் கேண்டிடேட்டு அப்படின்னு ஒரு காம்ப்ரமைஸுக்கு கடைசி கட்டத்துக்கு போய் வேண்டிய கடுமையான நெருக்கடியில் இருக்காரு எடப்பாடி பழனிசாமி. அதில் மாற்றமே இல்லை.
ஆனா கட்சி கட்சி எக்கேடு போனாலும் பரவாயில்ல.
நான் அப்படிதான் பாக்குறேன்.
நான் தான் பொதுச் செயலாளர். இந்த கட்சி என்னுடையது அப்படிங்கிறதுல உறுதியா இருக்காரு அப்படின்ற கருத்து சொல்லப்படுது.
நூ நூறு சதவீதம் நீங்க நீங்க நல்ல கடுமையா நீங்க நூறு சதவீதம் நடக்குங்க. தென் மாவட்டங்கள்ல இதே ஒரு சூழ்நிலை போனால், டெல்டாவில் இதே ஒரு பிரச்சனை போனால் அதிமுக முப்பது நாற்பது சீட்டை தாண்டி அதால போக முடியாது.
ம்.
இதுதான் யதார்த்த நிலை. இன்னைக்கு கள நிலவரம் அதுதான். வேற வழி இல்லை. என்ன செய்வார் நீங்க அடுத்த கட்டமா? ஏன்னா காரணம் என்ன, செங்கோட்டையன் போன்ற தலைவர்கள் வந்து நல்லாவே அவருக்கு தெரியும்.
ம், ம். அதுக்கு இந்த எலக்ஷன் வந்து ஒரு பாடம் புகட்டணும்னு சொல்ல வர்றீங்களா? எலக்ஷன் பாடம் புகட்டிய பிறகு ம்.
இல்ல நீ இல்ல இல்ல பாடம் புகட்டுறதுக்கு முன்னாடியே அவர் இறங்கிடுவாருங்கிறதான் என்னோட எண்ணம்.
ஓ!
அதுல ஒண்ணும் மாற்றம் இல்லை. பாடம் புகட்டணும் அப்படிங்கிறத விட கண்டிப்பா அவர் வந்து இறங்கிடுவார். ஏன்னா தோத்ததுக்கு அப்புறம் இன்னும் என்ன ஆயிரும், ரொம்ப அசிங்கமாயிடும். ஏன்னா செங்கோட்டையன் சொன்னாரு, எல்லாமே சொன்னாங்க, கேட்கல. பிஜேபி சொன்னதையும் கேட்கல. கடுமையான ஒரு தோல்வின்னா என்ன ஆகும்? வேற வழி இல்லாம சில காம்ப்ரமைஸ் பண்ணுவாரு, சில விஷயங்கள் பேசிட்டு சில உறுதிமொழி வாங்கிக்குவாரு. நான் தான் பொதுச்செயலாளராக தொடருவேன், அதே மாதிரி சிஎம் கேண்டிடேட்டும் நான் தான், இதெல்லாம் அவங்களாம் ஒத்துக்கிட்டாங்கன்னா அவங்க சேர்த்துக்கிறேன் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு தான் வருவார். அதெல்லாம் மாற்றம் இல்லை. இதுக்கு ஒரு தீர்வு இருக்கும் கண்டிப்பா. டிசம்பருக்குள்ள ஒரு தீர்வு இருக்கும். அதனால மாற்றமே இல்லை.
இப்போ திரு எடப்பாடியார் ஒரு மூத்த அரசியல் தலைவர், ஒரு முன்னாள் முதலமைச்சர். அவருக்கு நிச்சயமா அரசியல் கால்குலேஷன் தெரியும். இந்த இடத்துல இப்படி பேசினோம் அப்படின்னா, ஒரு சமூகம் வந்து நம்மள வந்து ஒரு கோச்சிப்பாங்க. அவங்க வந்து சில மனசங்கடங்கள் ஏற்படுவாங்கன்றது தெரியும். அப்ப அது தெரிஞ்சு அட்ரஸ் பண்றாரு அப்படின்னா, முக்குலத்தோர் சமூகத்தினுடைய வாக்குகள், குறிப்பாக தேவர் சமூகத்தோட வாக்குகள் ஒட்டுமொத்தமா அப்படியே நமக்கே வந்துரும். நம்ம வந்து சொல்லிட்டோம் அப்படிங்கிற கணக்குல சொல்றாரா? இல்ல என்ன கணக்கு வச்சு சொல்ட்டாரு? இல்லாட்டி அந்த இடத்துல வந்து அவர் மிஸ்டேக் பண்ணிட்டாரா?
இல்ல இல்ல நான் நான் எதிரி கிடையாது. ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்துக்கு, குறிப்பா முக்குலத்தோர் சமுதாயத்துக்கு எதிரானவன் நான் கிடையவே கிடையாது.
ம். ம்.
பாருங்க, நான் பாருங்க மதுரை ஏர்போர்ட்டுக்கு நான் வந்து நம்ம ஆட்சிக்கு வந்தா நாங்க தான் வந்து பசும்பொன் தேவனுடைய பெயரை சூட்டுவோம்னு சொல்லிட்டாரு.
ம்.
அதுதான் பிரச்சனை. ஏ நீங்க சூட்டுங்கள், மத்திய அரசு கோரிக்கை எல்லாம் கிடையாது.
ம்.
கவர்மெண்ட் வந்துச்சுன்னா நாங்க சூட்டுவோம்னு சொல்லிட்டாரு. என்ன செய்ய போறாரு? அது வாபஸ் வாங்கணும். இல்லைன்னா கண்டிப்பா போனா அடுத்த முறை பிரச்சனைகள் வரும்.
ம்ஹ்ம்.
இப்போ கூட்டணி கட்சியில இருக்க கூட்டணியில இருக்கிற ஜான் பாண்டியன் ஆரம்பிச்சு எல்லாமே விமர்சனம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கல்ல. கிருஷ்ணசாமி ஏற்கனவே விமர்சனம் பண்ணிட்டு இருக்காரு.
கிருஷ்ணசாமி, ஜான் பாண்டியன்.
இப்படி ஒரு சூழ்நிலையும் சங்கடம் தான் வச்சுங்களேன். என்ன பண்ணிடுவாரு, சைலண்டா ஓப்பனா சொல்லலைன்னா கூட முக்கியமான தலைவர்களை கூப்பிட்டு, இல்லை இல்லை நான் இப்போ சொன்னது தப்பு தான், நீங்க வந்து அதுக்கப்புறம் பேசிக்கலாம், இது பெருசாக்க வேணாம்னு நினைப்பேன். நீங்க ஓப்பன்ல நீங்க வந்து மன்னிப்பெல்லாம் கேட்க முடியாதுல்ல.
ஸோ என்ன பண்ணிடுவாரு, அவங்க அந்த சமுதாய தலைவர்கள்லாம் கூப்பிட்டு, இல்லை இல்லை நான் அதை நான் பேசினது தப்பு, இது பெருசாக வேணாம், நான் இதை பற்றி நான் வாபஸ் வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லி தான் சமாதானப்படுத்த வேண்டிய கட்டாயத்தில் எடப்பாடி இருக்கிறார். அப்படிதான் நான் பார்க்கிறேன்.
அந்த சமூகம் இன்னொரு பார்வை பார்க்காதா? திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்னதான் இந்த மூணு தலைவர்களை வந்து நீக்கினாலும், எதிர்க்கட்சி துணைத் தலைவராக அந்த இடத்துக்கு வந்து திரு ஆர் பி உதயகுமார் அவர்கள் தான் வந்து நியமிச்சிருக்கிறாங்க. இன்னும் தென் மாவட்டங்கள்ல பல முன்னாள் அமைச்சர்கள்லாம் இன்னும் அ அவங்கலாம் வந்து ரெஸ்பெக்டபிள் பொசிஷன்ஸ்ல தானே இருக்கிறாங்க. அப்ப அதெல்லாம் பார்க்க மாட்டாங்களா அந்த சமூகம்? செல்லூர் ராஜு இருக்காங்க.
நூறு சதவீதம் ஏமாற்ற முடியாது, அதெல்லாம் மாற்றம் இல்லை. அவரு அதான் சொல்றேன், நேற்று இமானுவேல் சேகரனுடைய நினைவு தினத்துக்கு என்ன பண்ணியிருக்கணும் அவரு? நான் யதார்த்தமா பேசினேங்கிறதுல அவரு நேற்று வந்திருக்கணும், இல்லை முக்கியமான தலைவர்களை அனுப்பியிருக்கணும்.
ம்.
யாருக்கும் தைரியம் இல்லைல்ல, பயம் தானே. சொல்லுங்க பார்ப்போம். நீங்க அப்ப இது வந்து அவங்கள வந்து ஒரு அவமானப்படுத்துற மாதிரி தானே இது. உடனே மன்னிப்பு கேட்டுட்டு, இல்லை நான் செய்தது நான் சொல்லியிருந்தது தப்பு தான், வாபஸ் வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கணும்ல.
ம். <laughs> அப்படி சொன்னா அப்போ அப்ப அந்த சமூகத்தினுடைய எதிர்ப்ப சமூகம் மீண்டும் எ
அது ஏற்கனவே எதிர்ப்பா இருக்குல்ல. ஏன் முக்குலத்தோர் சமுதாயம் ஏற்கனவே ஒரு எதிர்ப்புல இருக்கு. புதுசா ஒன்ன சேர்க்க வேணாம், எதிரிகள்லாம் ஒன்னாக்கிட்டே அதிகப்படுத்திக்க வேணாம்னு நினைக்கிறாங்க எடப்பாடி.
<laughs>
சொல்லிட்டு நேற்று வந்திருக்கணும் அவரு மதுரை ஏர்போர்ட் வரைக்கும்.
இல்ல சார். ஏற்கனவே நான் அதிமுகவினுடைய பல நிர்வாகிகள்ட்ட நான் பேசியிருக்கிறேன். அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, விசிகா ஸ்ட்ராங்கா இருக்கு. டிஎம்கே கூட்டணியில. அங்க இன்டாக்ட்டா இருக்கு. தலித் மக்களுடைய வாக்குகள் ஒரு சேர அங்க போய் சேர்ந்துடுது அப்படின்ற ஒரு கருத்து சொன்னாங்க. இங்க குறைந்தபட்சம் நம்ம வந்து அதாவது பிஜேபி இல்லாத கூட்டணி அல்லாத போது இந்த கூறிய கூற்று. அப்போ இங்க பாட்டாளி மக்கள் கட்சியை நம்ம இணைக்காம, நம்ம வந்து தேர்தல் சந்திச்சோம். பாஜக அல்லாத, பாட்டாளி மக்கள் கட்சி அல்லாத ஒரு மெகா அலையன்ஸ ஃபார்ம் பண்ணி நம்ம சந்திச்சோம் அப்படின்னா, தலித் மக்களோட வாக்குகள் நமக்கு வரும் அப்படின்ற ஒரு கருத்தும் சொல்லப்பட்டுச்சு.
இல்ல அதுதான். பட் நீ அதெல்லாம் வந்து வேற வழியே இல்லைங்க. நீங்க நல்லா நூறு சதவீதம் பாருங்க. நீங்க வன்னியர்கள் அதாவது அன்புமணியை கண்டிப்பா காம்ப்ரமைஸ் பண்ணி பேசுவார். ஏன்னா இப்ப ரெண்டா பிரிஞ்சு கிடக்கு. ஏன்னா இப்ப அன்புமணியை கட்சி விட்டு நீக்கிட்டாங்க.
நீக்கிட்டாங்க.
ஸோ நல்லாவே தெரிஞ்சிருச்சு. இந்த தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் பாமக ஒன் பாமக டூன்னு ஆயிடுச்சு. பாமக ஒன்று இருக்கிற இடத்துல பாமக டூ இருக்காது. இதுதான் ஒரு நிலைமைன்னு வச்சுங்களேன். ஸோ ஆட்டோமேட்டிக்காக ரெண்டாக பிரிஞ்சிருது. அதனால எடப்பாடிக்கு மிகப்பெரிய மைனஸ் தான் இது இந்த தேர்தல். அவருக்கு மட்டும் இல்லை, முக்கிய தலைவர்களாக இருக்க சி வி சண்முகமாக இருக்கட்டும், கே பி முனுசாமி இருக்கிறாங்க, கே பி அன்பழகன். ஸோ ஒரு ஒரு பெரிய பெல்ட் ஸ்ட்ரெச்சு வந்து பெரிய லெவலில் ரெண்டாக பிரியும். நான் ராமதாஸ் தனியாக பிரச்சாரம் பண்ணுவார், அன்புமணி தனியாக பிரச்சாரம் பண்ணுவார். என்ன அளவுக்கு ஆக போகுதுன்னு தெரியலன்னு வச்சுங்களேன். ஸோ எடப்பாடிக்கு அது ஒரு பெரிய சிக்கலாக இருக்குது. இந்த நிலையில் ஏற்கனவே ஒரு பெரிய வன்னியர் சமுதாய ஒட்டுமொத்த வாக்குகள் நம்மளுக்கு கிடைக்காத ஒரு சூழ்நிலையில கேள்விக்குறியாக இருக்கிறதுல நீ முக்குலத்தோருடைய வாக்குகளும் நம்மளுக்கு கிடைக்காது. அடுத்தது பார்த்தீங்கன்னா தேவேந்திர குலவேளாளர்கள் வாக்குகளும் கிடைக்காம போயிடுச்சுன்னா அவர் மிகப்பெரிய கேள்விக்குறி அதிமுகவுக்கு இந்த தேர்தலில் பெரிய கடுமையான நெருக்கடி இருக்கும்.
எதிர்க்கட்சி அந்தஸ்து கூட கிடைக்காத அளவுக்கு போயிரும்ன்றீங்க.
கிடைக்காத அளவுக்கு கண்டிப்பா போகும். அதுதான் இன்னைக்கு யதார்த்தமான நிலை. இதுதான்.
ம்.
இது வந்து பிஜேபிக்கு தெரியுது, பிஜேபிக்கு தெரியுது எடப்பாடியுடைய பிடிவாதம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் மிகப்பெரிய வீழ்ச்சி ஏற்படுத்தணும் பிஜேபிக்கு தெரிஞ்சுதான் அவங்க வந்து செங்கோட்டையனை கையில் எடுக்கிறாங்க. நீங்க டிராவல் கரெக்டாக நல்லா பாருங்க, தென் மாவட்டங்கள்ல டிராவல்ல இருக்கிறப்ப அது பேசுறாங்க அவரு. பிஜேபி தான் சொல்றேன், சர்வே எடுத்து பார்க்குது, சரியா இல்லை, சுத்தமா ரெஸ்பான்ஸ் இல்லைன்னு தெரிஞ்சுதான் அவரை பேச வச்சாங்க. இது பலருக்கு தெரியல, அதுதான் உண்மைன்னு வச்சுங்களேன். ஒரு கட்சி விட்டு நீக்குன ஒருத்தரை ஒரு பெரிய கட்சியோட தலைவரை போய் பார்க்குறாரு அவரு. உண்மையிலே எடப்பாடி என்ன சொல்லணும், நான் கட்சியை விட்டு நீக்கிட்டேங்க, எனக்கு துரோகம் பண்றான், அவனை எப்படிங்க நீங்க பாக்குறீங்க, வேண்டாங்க கூட்டணி சொல்ல முடியுமா தைரியமா? நல்லா பாருங்க, இப்போ திமுக ஒரு கட்சி ஒருத்தரை நீக்குறாங்க, இந்த கட்சி தலைவர் நாளை காலைல ராகுல் காந்தியை போய் பார்க்குறாரு வைங்க, அது எப்படி இருக்கு?
ம்.
அசிங்கமா இல்லையா? திமுக அசிங்கம் இல்லை இது. இதே நிலை தான் இன்னைக்கு எடப்பாடிக்கு வெளியே சொல்ல முடியல.
ஓகே.
ரெண்டு தலைவர்களை பார்த்துட்டு வந்துட்டாரு. ஸோ இதுதான் எடப்பாடியோடைய ஸ்திரத்தன்மை மிக மிக நாளுக்கு நாள் அப்படியே டைலூட் ஆகிட்டே போகுது. என்ன செய்ய போறாரு அப்படிங்கிறத ஒரு கேள்விக்குரிய.
நிச்சயமா சார். பல்வேறு கருத்துக்கள் எங்க நேயர்களுக்கு ரொம்ப தெளிவா பகிர்ந்தீங்க. ரொம்ப நன்றி.
நன்றி. வணக்கம்.